ஈஸ்வரன் கருணையால் ஜெகதீஸ்வரன் துணையுடன் லயமுடன் கலைநயமுடன் பல நூறு நடன மனுகளை மண்ணில் தந்த நல்லுயர் மாணிக்கமே, வாழ்நாள் சாதனை படைத்தவளே, வணங்குகிறோம் வணங்குகிறோம்.
கற்றதும் பெற்றதும் தருவதற்கே என உற்றவர்க்குதவும் உயர்நிலையை உலகெல்லாம் புரிந்திடும் உயர் மகளாய். ஜெகம் போற்றும் நாயகி தஜம் தத்தும் தரிகடத்தும் நிகர் இல்லா சேவகி தகதஜம் தரும் தாங்க தக்கஜம் அலசதிர் களம் கண்ட சாதகி தக்கதும் எங்கள் தவம் வாசுகி தத்தகதும் தரிகடத்தும் எங்கள் ஜெயம் வாசுகி.
அகத்தீச சித்தனவன் போற்றும் தச சாந்தி தீப மண்டலமாம் இலங்காபுரியிலே.
கலை பயிலும்
மாநகரில்
வந்துதித்த
நடமயிலாம்
லயக்கடலாம் சண்முகம் பிள்ளை நர்த்தன கடலாம் விஜயலட்சுமி இருவரின் மகளாம்
இனிமையின் வடிவாம்.
அம்மையிடம் கற்ற நடனம் செம்மையுடன் வளர கலாக்ஷேத்ராவின் பட்டதாரி கவின் நடம்பயிற்றும் நடனவாரி கௌரி முத்துக்குமார சாமி குரு அருளை பெற்றனளே. பாரம்பரியம் மிக உடைய பத்மஸ்ரீ எனும் சிறப்புடைய அடையார் கே லக்ஷ்மணன் அவர்களின் ஆசியினால் நடம் மொளிர ராஜராஜனாம் கந்தனவன் நல்லருள் புரியும் சுவாமி மலையில் கலைமாமணி எஸ் கே ராஜரத்னம் பிள்ளை அவர்களும் நாட்டிய கலையை நயந்தளிக்க கற்றதும் பெற்றதும் தருவதற்கே என உற்றவர்க்குதவும் உயர்நிலையை உலகெல்லாம் புரிந்திடும் உயர் மகளாய்.
கலாசூரி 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 வாசுகி.
தக்க தின தாம் தாம் தக்க தின தாம் தாம்
குருவடிவாகி குவலயம் தன்னில்
தத்தின தக்க ததின தத்தின தக்க ததின
பரமன் பதம் பணிந்து பரதம் தன்னை அறிந்து
தகஜம் தகணம் தகதும் தஜம் தனம் தாம் தக தின் தக தாம் தாம்.
உலகில் திறமிது பொருளென உணர்ந்து அறிந்து நற்கலை வித்தையை தந்த தாயே.
நாட்டிய கலாமந்திரமைத்து நன்னெறியாம் நாட்டிய கலை தன்னை நானிலத்தில் நல்கிய நங்கையே. அண்ணன் விஸ்வநாதன் அன்பு தங்கையே.
எங்கள் குருவே வாசுகி தாயே.
ஈஸ்வரன் கருணையால் ஜெகதீஸ்வரன் துணையுடன் லயமுடன் கலைநயமுடன் பல நூறு நடன மணிகளை மண்ணில் தந்த நல்லுயர் மாணிக்கமே. வாழ்நாள் சாதனை படைத்தவளே வணங்குகிறோம் வணங்குகிறோம்.
வாழ்க பல்லாண்டு பல நூறு பல்லாயிரத்தாண்டு வாழ்க வாழ்கவே. வாழ்க பல்லாண்டு பல நூறு பல்லாயிரத்தாண்டு வாழ்க வாழ்கவே. சீரும் திருவும் புனிய சிவலோக நாயகன் சேவடி கீழ் ஆரும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றதார் பெறுவாருலகில் ஊரும் உலகும் களர குளறி உமை மணவாளனுக்காய் பாரும் விசும்பும் மறியும் பரிசு நாம் பல்லாண்டு கூறுதுமே பல்லாண்டு கூறுதுமே பல்லாண்டு கூறுதுமே. தஜம் தஜம் தகிட்டஜம் ஜெகம் போற்றும் நாயகி ததும் தத்தும் தரிகடதகதும் நிகர் இல்லா சேவகி தகதஜம் தரும் தாங்கு தத்தஜம் பல சதிர்களம் கண்ட சாதகி தக்கத்த நங்க தின் தாங்கு தரிகடதகதும் நற்கலை வளம் மிக்க மாதவி தத்தஜம் தரிகடதகதும் எங்கள் பலம் வாசுகி தத்தனம் தரிகடதகதும் எங்கள் தவம் வாசுகி தத் தத் கதிம் தரிகடதகதும் எங்கள் ஜெயம் வாசுகி தத் தித்தா ததிங்கிணத்தம் தித்தா ததிங்கிணத்தம் தா ததிங்கிணத்தம் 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 த தி தா ததிம் தரிகடதம் தி தா ததிம் தரிகடதம் தா ததிம் தரிகடதம் ததிம் தரிகடதம் ததிம் தரிகடதம் த தி தா தங்கடத்துக்கு தரிகடத்துக்கு தி தா தங்கடத்துக்கு தரிகடத்துக்கு தா தங்கடத்துக்கு தரிகடத்துக்கு தங்கடத்துக்கு தரிகடத்துக்கு தங்கடத்துக்கு தரிகடத்துக்கு தா.
கலாசூரி
இந்த அரிய வாய்ப்பினை வழங்கிய இந்த பிரபஞ்சத்திற்கும் எனது குருநாதர்களுக்கும் எனது பணிவான கோடான கோடி நன்றிகள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளா அருணாச்சலா. ஓம்.